எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சித்தி வீட்டு தோட்டத்துக்கு தாங்க. இந்த ஸ்கூல் லீவ் விட்டுட்டா எங்கள் வீட்டு சின்ராசுங்க ரெண்டு பேரையும் கையிலேயே பிடிக்க முடியாது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மஞ்சள் போர்வை போத்துன மாதிரி இருக்கும். செவ்வந்தி பூ தோட்டம். இந்த ஊரே பார்த்தீங்கன்னா சுற்றியும் கரடு, நடுவில் ஊராக இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா மேட்டூரில் இருக்கிற ஒரு கிராமந்தான். பூ பார்த்தீங்கன்னா மஞ்சள் மஞ்சளேன்னு பந்து பந்தாக இருக்கும். பூ என்னவோ அழகாக தாங்க இருக்குது. ஆனால் இதுக்கான வேலை ரொம்ப ஜாஸ்தி. கூலி தான் அதிகமாக கொடுத்து செய்கிறோம். ஆனால் லாபம் அவ்வளோக்கு கிடைக்கிற மாதிரி இல்லை. டேரெக்டாக வந்து வாங்குறவங்க பார்த்திங்கன்னா விவசாயிங்க கிட்ட கம்மி விலையில வாங்கிட்டு போயிடுவாங்க. பட் அதிக ரேட்டுக்கு வெளியே விற்றுப்பாங்க. இந்த பூவை அறுவடை செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான வேலை. மல்லிகைப்பூ, ரோஜா பூ மாதிரிலாம் கிடையாது. செடி கொஞ்சம் டைட்டாக இழுத்துட்டோம்னாலும் உடஞ்சி போயிடும். பூவோட மொக்குக்கு அடிபடாமல் பூவை அறுவடை செஞ்சு எடுக்கணும். இதுக்கு கூலி பார்த்திங்கன்னா அதிக அளவில் கொடுக்குறாங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா இந்த பொங்கல் சீசனுக்காகவே பயிர் நடவு செஞ்சுருப்பாங்க. ஏன்னா இந்த டைமில் நிறைய வாங்குவாங்க, பூஜை பண்ணுறதுக்கு, சாமி கும்பிட்றதுக்கு, அதுக்காக. இன்னொரு பேட்சும் போட்டிருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரிக்கு அறுவடை செய்கிற மாதிரி வரும். அப்போ நிறையா வாங்குவாங்க. இதுக்குள்ளே ஊடு பயிராக பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டிருக்காங்க. சித்தி தோட்டத்தில் நிறையா காய்கறிலாம் வச்சுருக்காங்க. தக்காளி, பாவக்காய், வெண்டைக்காய் அதெல்லாம் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிடலாங்கிறதுக்காக நான் பறிக்கிறதுக்கு வந்துட்டேன். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா பழமாக இருந்தது. சரி தக்காளி ஊறுகாய் போடலான்ட்டு நிறையாவே பறித்து எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி காய்களை என்ன தான் நம்ம கடைகளில் வாங்கினாலும் இப்படி செடியில் பறிக்கும் போது உண்மையாக சந்தோஷம்தாங்க. இந்த வெண்டைக்காய்லாம் பார்த்திங்கன்னா அறுவடை முடிஞ்சு போச்சு, ஃபைனல் ஸ்டேஜ் காய். இந்த பாவக்காய் வந்து ரொம்ப கசப்பாக இருக்கும், நாட்டு பாவக்காய். இதோட விதை கூட நான் எடுத்து வச்சுருக்கேன். ஃபைனலாக பார்த்திங்கன்னா எல்லா வெஜிடபிள்ஸும் வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துட்டேன். மருதாணி, பாவக்காய், வெண்டைக்காய், பூஜைக்கு பூ, தக்காளி எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். விதைக்காய் கூட கொண்டு வந்திருக்கேன். இது இந்த விதையை நல்லா காய வச்சுட்டு வீட்டுக்கு பக்கத்தில் செடி முளைக்க வைக்கலான்ட்டு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்திருக்காங்க. எங்கள் அம்மா வந்தாங்கனாவே எங்களுக்கெல்லாம் டபுள் குஷி தான். நிறையா ஸ்நாக்ஸ் வரும், கூட 2 நாள் ரெஸ்ட் கிடைக்கும். பாத்திரம்லாம் பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதோட ஸ்நாக்ஸு, பழம், பச்சை பட்டாணி, க்ரீன் பீஸ் இப்போ அதிகமாக கிடைக்குது இல்லையா, அது எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மெயினாக ஸ்வீட் கார்ன் வரும். இதை ப்ரிசர்வ் பண்ணணுன்னா இந்த கவரை ரிமூவ் பண்ணிட்டு வச்சா நல்லாயிருக்கும். பொதுவாக ஃபெஸ்டிவல் அப்படின்னாவே மருதாணி வச்சுப்போம். அதுவும் எங்கள் அம்மா இருந்தாங்கன்னா எனக்கு இன்னும் சந்தோஷம். 2 கைக்கும் வச்சு விடுவாங்க. 2 கையிலையும் மருதாணி இருக்கும்போது இன்னும் அழகாக இருக்கும். இந்த விலாக் இதோட முடியுது. நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். பாய்.